Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் quaters பற்றின தகவல் தான். சவுத்து டு நார்த் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு இந்த இடம் ஏற்ற இடமா, எஜுகேஷன் எப்படி இருக்கும், பொழுதுபோக்குக்கு என்ன மாதிரி இருக்கும், அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஸ்கில்ஸ் வந்து என்னதெல்லாம் இங்கே அலோகேட் பண்ணுவாங்க அப்படின்றத பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோ இருக்க போகுது. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். சரி, கோ டு the video. இந்த வீடியோவில் குழந்தைங்களுக்கு இது ஏற்ற இடமா, வெதர் கண்டிஷன் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து 4 மந்த் நல்லா வெயில் அடிக்கும். ஐ மீன் பஞ்சாபில் நான் சொல்ல வரேன், நான் இருக்கக்கூடிய பிளேஸில். பாக்கி இருக்கக்கூடிய மந்த் ஃபுல்லாமே குளிர் இருக்கும். நான் ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கிட்ட பார்த்தோன்னா நம்ம ஊர் மார்கழி மாத குளிர் மாதிரி இருக்கும். தென் செப்டம்பர் டு பிப்ரவரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாங்க முடியாத இந்த பனிப்பொழிவு அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியெல்லாம் இனி வர போகிற வீடியோவில் நான் காட்டுறேன். ரொம்ப வந்து குட்டி குழந்தைங்கள நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க, ஒரு 1 இயர் கீழே இருக்கக்கூடிய குழந்தைங்களை எடுத்துகிட்டு வரீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுமே வந்து இந்த சளி இந்த மாதிரியான ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாங்கன்னா, ஏன்னா என் குழந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பையன் பிறக்கும் போதே சளி ப்ராப்ளம் இருந்துச்சு, அந்த மூச்சு விடுறதுக்கான ப்ராப்ளம் இருந்துச்சு. அந்த மாதிரியான குழந்தைகளை இங்கே கொண்டு வரோம் அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஸோ நீங்கள் வந்து முடிஞ்சால் இந்த மந்த்து செப்டம்பர் டு ஒரு பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் மட்டும், அவங்க ஹஸ்பண்ட் வந்து இங்கே வேலை பார்த்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வீட்டில் இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க, நம்ம நேட்டிவில் போய் இருக்கிறது மாதிரி. செகண்ட் விஷயம், பொழுதுபோக்குக்கு இங்கே நிறைய பார்க்கு இருக்குங்க. அப்படியே குவார்ட்டர்ஸுக்கு சென்டரில் quaters வந்து பார்த்தோம்னா பா ஷேப்பில் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ஏரியாலையும் நடுவில் நடுவில் வந்துட்டு இந்த மாதிரி கிரவுண்டு கொடுத்துருப்பாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா பெரிய பிள்ளைங்க விளாடுறதுக்கு மாதிரியான கிரவுண்ட் கொடுத்துருப்பாங்க. ஃபுட்பால், ஹாக்கி இந்த மாதிரி விளாடுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அங்கிட்டு வந்து பார்த்தோன்னா அதுக்கு நடுவில் வந்து சின்ன குழந்தைங்க விளாடுறது மாதிரி சர்க்கஸ், ஜூலா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. தேர்டு வந்து பார்த்தோன்னா பெரியவங்களாம் உட்காந்து பேசுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சிட்டிங் செட்டிங்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. நல்லாவே தான் இருக்கும். பொழுதுபோக்குக்கு இங்கே பஞ்சம் இல்லை அப்படின்னே சொல்லலாம். நல்லா என்டர்டெயின் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும், குழந்தைங்களுமே விளாடுறதுக்கு. ஆனால் என்னென்னா நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறணும். இங்கே அந்த நடுவில் இருக்கிறதுல பெரிய பசங்களும் தான் விளாடுவாங்க. ஏஜ் லிமிட் அப்படின்றதெல்லாம் கிடையாது. பெரிய பசங்க அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடி விளாடும் போது நம்ம குழந்தைங்க சின்ன குழந்தைங்களா இருக்கின்ற பட்சத்தில் கீழே விழுகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம வந்து ரொம்ப, ஏன்னா எல்லாமே இரும்பு பொருளால் செஞ்சதுன்றதுனால நம்ம குழந்தைங்கள ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறது மாதிரி இருக்கும். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலரில் இங்கே ஸ்விம்மிங்கு, ஸ்கேட்டிங்கு, அப்புறம் டான்ஸ் இந்த மாதிரியெல்லாம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஃபீஸுமே ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருக்கும். ஒரு 500 to 700 கிட்ட தான் இருக்கும் மந்த்லி ஃபீஸ். ஆனால் எக்யூப்மெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் நம்ம தான் வாங்கி போகிற மாதிரி இருக்கும். அடுத்த ஒரு விஷயம், இங்கே படிப்பு வந்து எப்படின்னா கண்டிப்பாக தமிழ் கிடையாது, அவங்கவுங்க லாங்குவேஜ் கிடையாது, ஹிந்தி அண்டு இங்கிலீஷ் தான். நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்க வந்து நம்ம ஊர் சைட் டாப்பராக இருக்கிறாங்க, எதுனாலும் என் குழந்தை சட்டுன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம், கேட்சப் பண்ணிக்கிறோம் அப்படின்னா நீங்கள் இங்கிட்டு வந்து படிக்க வைக்கலாம். இப்போ தான் உங்கள் குழந்தை வந்து எல்கேஜி படிக்குது, ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்டுக்குள்ளே இருக்குதுன்னா நீங்கள் கொண்டு வந்து இங்கே படிக்க வைக்கிறத பழக்கப்படுத்திக்கலாம். அவங்களும் குழந்தைங்கள் தான் அப்படின்ற பட்சத்தில் அ ஆ இ தவிர்த்து நம்ம ஊர்லேயும் எதுவும் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால் இங்கே வந்து ஹிந்தியை வந்து ஈஸியாக சொல்லி கொடுத்துடலாம். ஆனால் அதுக்கு மேலேயும் நம்ம ஃபோர்த்துக்கு மேலே ஃபிஃப்த்துக்கு மேலே நம்ம குழந்தைங்கள அங்கே கூட்டுட்டு வந்து படிக்க வைக்கணும்னு நினைக்கிறது பெரிய ஒரு ரிஸ்க். மேபி நீங்களுமே அங்கே கேவியில் சேர்த்துருக்குறீங்க, கேவி டு கேவி டிரான்சாக்ஷன் அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் அங்கே நீங்கள் தமிழ் படிக்க வச்சுட்டு ஃபிஃப்த்துக்கு மேலே நான் quaters போகிறேன், என் ஹஸ்பண்ட் கூட போய் ஸ்டே பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்றது நீங்கள் பண்ணுற பெரிய முட்டாள்தனம். கண்டிப்பாக இங்கே நீங்கள் வரவே கூடாது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் எவ்வளோ முக்கியம் அப்படின்றது நமக்கு தெரியும். நம்ம நார்த் இந்தியன் சைட் வந்துட்டோம்னாலே எஜுகேஷன் வந்து ஒரு அந்த அளவுக்கு இருக்காது. நம்ம ஊர் அளவுக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்களா அப்படின்றதெல்லாம் ஒரு கேள்விக்குறி தான். மோஸ்ட்லி வந்துட்டு நம்ம ஊர் சைடு என்ன சொல்லுவாங்க, அட்மிஷன் போடுறப்பே 70% பிள்ளைகளை நாங்கள் படிக்க வச்சுக்கிறோம், 30% நீங்கள் படிக்க வைங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எந்த ஒரு ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, போட்டி போட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் இங்கே அப்படியே ஆப்போசிட்டுங்க. ஸ்கூலில் வந்து 30% தான், 70% நம்ம தான் பிள்ளைகளை கேர் பண்ணிக்கிறணும். அதே மாதிரி இப்போ நான் வந்து கேவி ஸ்கூலில் சேர்த்துருக்கிறேன் பிள்ளைய வந்துட்டு கிளாஸ் ஒர்க்ஸ் எல்லாமே நம்ம தான் ஹேண்டில் பண்ணணும். அடிக்கடி கிளாஸ் டீச்சர்ஸ்கிட்ட பேசி பையன் வந்து எழுதியிருக்கானா எழுதலையா அப்படின்றத கம்யூனிகேஷன் வச்சுக்கிறணும். அதே மாதிரி இங்கே இருக்க டீச்சர்ஸ் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்கிறாங்க, கிளாஸ் டீச்சர்ஸ் கூட பேரண்ட்ஸ் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லாங்குவேஜ் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணக்கூடிய சூழல் இன்னுமே இருக்குது. அடுத்த வீடியோவில் இன்னும் இதை விட சுவாரஸ்யமான தகவல்களோட வரேன். கீப் சப்போர்ட்டிங். Thanks for வாட்சிங்.